Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி வந்து நம்ம லஸ்ஸி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கப்பு அளவு தயிர் எடுத்திருக்கோம். இந்த தயிர் வந்து நான் ஃப்ரிட்ஜில் நல்லா வச்சு சில்லுன்னு எடுத்து வச்சுருக்கோம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச சில்லுன்னு இருக்கிற தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நான் வந்து சுகர் வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து தயிர் வந்து புளிப்பு இல்லாத தயிராக எடுத்துக்கோங்க. சப்போஸ் புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு தண்ணிக்கு பதிலாக பால் ஆட் பண்ணிக்கிங்க. அந்த புளிப்பு கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா இதை ஃபீட் பண்ணி எடுத்துப்போம். அடித்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்படி நல்லா கலந்துக்குங்க. நுர பொங்க நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் கூட நம்ம பல்ஸ் மூடில் போட்டு இது பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கையாலே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு வந்து நம்ம ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். ஏலக்காய் வந்து நான் சுகரில் சேர்த்து பொடி பண்ண ஏலக்காய் தூளை ஆட் பண்ணிக்கிறேன். அது வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க, உங்களுடைய விருப்பம்தான் அது. நல்லா இது நுர பொங்க வர நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அந்த நுர பொங்கி வர அளவுக்கு. இதுதான் நல்லா க்ரீமியாக நல்லா அழகாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும் மிக்சியில் போட்டு அடிக்கிறத விட. இப்போ வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம நான் ஜில் வாட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். ஐஸ் வாட்டராக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெயில் காலத்தில் வந்து இந்த லெசி போட்டு கொடுத்தா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெயில் காலத்தில் வந்து கூல்ட்ரிங்க்ஸ் எதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த லெசியை சாப்பிடும்போது நம்மளுக்கு இதில் இருக்கிற நல்ல பாக்டீரியா வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. மோர் சாப்பிடாதவங்க கூட இந்த லெசியை போட்டு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பாருங்கள், நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு நம்ம இதை நல்லா அடித்தாச்சு. நல்லா இதை நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம டம்ளரில் வந்து மாற்றிக்கலாம், கிளாஸில் வந்து மாற்றி எடுத்துக்கலாம். சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்டிலே இதை செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான லஸ்ஸி வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே வந்து நம்ம பாதாம் பிஸ்தா இருந்தால் கொஞ்சம் நான் இப்போ லவோன் இதுக்கு மேலே வந்து முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமான நட்ஸ் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.